அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்பார்ந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் இஸ்லாத்தின் காணிக்கையாம் சலாமினை தெரிவித்துக் கொள்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரியவர்களே, இன்றைய தராவீஹ் தொழுகையிலே சூரத்துல் முஃமின், சூரத்து நூர் ஓதப்பட்டது. அதனுடைய ஆரம்ப ஆயத்திலே அல்லாஹ் சொல்கிறான், கத் அஃப்லஹல் முஃமினூன் அல்லதீன ஹும் ஃபீ ஸலாத்திஹிம் காஷிஊன். இறை விசுவாசிகள் வெற்றி பெற்று விட்டார்கள். அவர்கள் யார் என்று சொன்னால், அவர்கள் தொழுகையிலே உள்ளச்சத்தோடு ஈடுபடுவார்கள், ஆர்வமாக அந்த தொழுகையை செய்வார்கள். அத்தகைய இறை விசுவாசிகளான முஸ்லிம்கள் வாழ்க்கையிலே இம்மையிலேயும் மறுமையிலேயும் வெற்றி பெற்று விட்டார்கள் என்று அல்லாஹ் குர்ஆனிலே அறிவித்திருக்கின்றான். அன்புக்குரியவர்களே, நாம் தொழுவதால் பத்து பயன்களை நாம் அடைகிறோம். முதலாவது பயன், அஃதலுல் அஅமாலி பஅதல் கலிமத்தி ஷஹாதா. நாம் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவுக்கு பிறகு அமல்களிலேயே மிக சிறந்தது தொழுகையாக இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அமல்களிலேயே சிறந்தது அஸ்ஸலாத்து லி வக்திஹா, தொழுகையை வக்து வந்தவுடன் தொழுக வேண்டும், பாங்கு சொன்னவுடன் தொழுக வேண்டும், அதான் அமல்களிலேயே சிறந்தது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். இனி வரும் காலத்திலே பாங்கு சத்தம் கேட்ட உடனேயே அந்த தொழுகையை நாம் நிறைவேற்றக்கூடிய நல்லடியார்கள் கூட்டத்திலே அல்லாஹ் நம்மை சேர்த்து வைப்பானாக. தொழுவதால் இரண்டாவது பலன் நூறு. தொழுகை என்பது ஒரு ஒளியாக நமக்கு இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உலகத்திலே மட்டும் ஒளி அல்ல, கபர்லையும் அந்த தொழுகை நமக்கு ஒளியாக இருக்கும், மஹ்ஷர் மைதானத்திலையும் ஒளியாக இருக்கும், தொழக்கூடிய உடைய முகத்திலையும் அந்த ஒளி பரவி இருக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இன்றைக்கு தொழுகையாளுடைய முகத்தை பார்க்கிறோம், அது ஒளிமயமாக இருக்கிறது, பிரகாசமாக இருக்கிறது. தொழுவதால் மூன்றாவது பயன் கஸ்லுல் ஹதாயா, நாம் செய்யக்கூடிய பாவங்களை அந்த தொழுகை கழுவி விடுகிறது, சுத்தப்படுத்தி விடுகிறது. நாம் சின்ன சின்ன பாவங்கள் செய்யலாம், அந்த பாவங்கள்லாம் கழுவப்பட வேண்டும் என்று சொன்னால் நாம் ஐங்கால தொழுகையை கடைபிடித்தால் அந்த பாவங்கள் கழுவப்பட்டு நாம் தூய்மையாக ஆகிவிடுகின்றோம். தொழுவதால் நாலாவது பலன் என்னவென்று சொன்னால் யஅதிலு ஃபில் ஜிஹாதி, தொழுவதால் நாம் ஜிஹாதிலே போய் ஈடுபட்ட நன்மை கிடைக்கிறது. போருக்கு சென்று எதிரிடத்தை மோதி வெற்றி பெற்ற நன்மை கிடைக்கிறது என்று நாம் ஹதீஸிலே பார்க்கின்றோம். ஆக தொழுவதால் உண்ட பலன் என்னவென்று சொன்னால் ஜிஹாதுக்கு போகாமலேயே ஜிஹாதுக்கு போன நன்மையை அல்லாஹ் நமக்கு தந்து விடுகின்றார். ஐந்தாவது பலன் யுர்ஃபா தரஜாத்துஹு, யார் தொழுகின்றாரோ அவருடைய தரஜாத்துகளை அந்தஸ்துகளை உயர்த்தப்படுகிறது. சமூகத்திலே அந்த மனிதன் உயர்ந்தவனாக சிறந்தவனாக மதிக்கப்படுகிறார். தொழுவதால் அஞ்சாவது பலன் என்னவென்று சொன்னால், தொழுகைக்காக எந்த மனிதன் நடந்து வருகின்றானோ அவனுடைய ஒவ்வொரு அடிக்கும் ஒரு அந்தஸ்தை கொடுக்கப்படுகிறது என்று நாம் ஹதீஸிலே பார்க்கின்றோம். தொழுவதால் ஆறாவது பலன் என்னவென்று சொன்னால் சலாத்துல் மலாயிக்கத்தி அலைஹி, இந்த தொழுகையாளி மீது மலக்குமார்கள் சலவாத்து சொல்லுகிறார்கள். மலக்குமார்கள் சலவாத்து சொல்றாங்கன்னா அல்லாஹ் மக்ஃபிர் லஹு, யா அல்லாஹ் இந்த அடியானை மன்னித்தோடு என்று மலக்குமார்கள் துவா செய்து கொண்டே இருக்கிறார்கள். தொழுவதால் ஏழாவது பலன் என்னவென்று சொன்னால் நஹிஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர், தொழுவதால் மனக்கடான விஷயத்தையும் வெறுப்பான விஷயத்தையும் அந்த மனிதன் விட்டு விடுகின்றான். இதை அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர், நிச்சயமாக தொழுகை மானக்கடான விஷயத்தை விட்டும் வெறுப்பான விஷயத்தை விட்டும் தடுத்து விடுகிறது என்று அல்லாஹ் சொல்கிறார். தொழுவதால் எட்டாவது பலன், யார் தொழுகைக்காக வேண்டி வீட்டிலேயே ஒளி செய்து வருகிறாரோ அவருக்கு நஃபிலான ஹஜ்ஜு செஞ்ச நன்மை எழுதப்படுகிறது என்று நாம் ஹதீஸிலே பார்க்கின்றோம். ஹஜ்ஜு செய்வதற்கு மக்காவுக்கு செல்ல வேண்டும், நிறைய செலவழிக்க வேண்டும், நிறைய சிரமப்பட வேண்டும். ஆனால் அதெல்லாம் செய்யாமல் வீட்டிலேருந்து ஒரு செஞ்சு பள்ளிவாசலுக்கு தொழுக போனாலே நஃபிலான ஹஜ்ஜு செய்த நன்மை நமக்கு கிடைக்கிறது. தொழுவதால் ஒன்பதாவது பலன் என்று சொன்னால் நம்முடைய பாவங்களெல்லாம் மன்னிக்கப்படுகிறது. உஃப்ரான் பைன ஸலாத்தி வ உஹ்ரா, ஒரு தொழுகைக்கும் இன்னொரு தொழுகைக்கு இடையிலே சிறிய பாவங்கள் நாம் செய்தோம் என்று சொன்னால் அந்த பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுகிறது. தொழுவதால் பத்தாவது பலன், இந்த தொழுகை என்பது நமக்கு சொர்க்கத்தின் சாவியை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கிறது. அஸ்ஸலாத்து மிஃப்தாஹுல் ஜன்னா என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்கிறார்கள். தொழுகை என்பது சொர்க்கத்தின் திறவுகோல் என்கிறார்கள். ஆக எந்த மனிதனத்தே தொழுகை இருக்கிறதோ அந்த மனிதன்தான் நாளை மறுமையிலே சொர்க்கத்துக்கு செல்ல முடியும், சொர்க்கத்தினுடைய சாவியை அவனுடைய கையிலே கொடுக்கப்படும் என்று இந்த ஹதீஸின் மூலமாக நாம் அறிகிறோம். அந்த காலத்திலே கண் தெரியாத சஹாபி அப்துல்லாஹ் உம்மு மக்தூம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, இரண்டு கண்ணுமே தெரியாது. அந்த சஹாபி நபி இடத்திலே சொல்கிறார்கள், நான் வீட்டிலேயே தொழுது கொள்ளலாமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, உமக்கு பாங்கு சத்தம் கேட்கிறதா என்று கேட்டாங்க. பாங்கு சத்தம் என்னுடைய வீட்டுக்கு கேட்குது. அப்படியானால் நீ பள்ளியாசலை வந்து ஜமாத்தோடு தொழுகு என்று சொல்லி சொன்ன சொல்லி காட்டினார்கள். இப்போ கண் தெரியாத சஹாபிக்கே ஜமாத்தில் வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள் என்று சொன்னால், நமக்கு நல்லா கண்ணு தெரியுது, நல்லா நம்ம நடக்கிறோம், அப்படி இருந்தும் நாம் ஜமாத்து தொழுகையை இன்றைக்கு நாம் விட்டுக்கொண்டே இருக்கிறோம். அருமையானவர்களே, அஞ்சு நேர தொழுகை அல்லாத ஒரு தொழுகை லுஹா தொழுகை என்று ஒரு தொழுகை இருக்கிறது. அந்த தொழுகையை யார் தொழுகின்றார்களோ அவருடைய ரிசுக்களே பரக்கத்து செய்யப்படுகிறது, அவருடைய வாழ்வாதாரத்தை முன்னேற்றமாக ஆக்கப்படுகிறது என்ற ஹதீஸிலே பார்க்கின்றோம். அந்த தொழுகைக்கு சலாத்து ரிசுக்கு, ரிசுக்குரிய தொழுகை என்றும் சொல்லப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்திலே வாழுகின்றவர்கள் எத்தனையோ பாக்கியங்களை பெற்றிருந்தார்கள். ஆனால் தொழுகை என்னும் பாக்கியத்தை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக உயர்வாக சொன்னார்கள். குரத்து ஐனி ஃபி ஸலாத்தி, என் கண்குளிர்ச்சி தொழுகையில் தான் இருக்கிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது மனம் முழுக்க சந்தோஷம் ஏற்படுவது எனக்கு தொழுகையில்தான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள் என்று சொன்னால், அவருடைய உம்மத்தாக இருக்கின்ற நாம் இன்றைக்கு தொழுகையிலே எந்த அளவுக்கு கவனமாக இருக்கிறோம், எந்த அளவுக்கு தொழுகையிலே நாம் ஆர்வமாக இருக்கிறோம் என்று சிந்தித்து பாருங்கள். எந்த நிலையிலேயும் நாம் தொழுகையை விடுவதற்கு அனுமதி இல்லை. நோன்பை கூட நாம் விடலாம், ஹஜ்ஜை கூட விடலாம், ஜக்காத்தை கூட விடலாம். ஆனால் தொழுகை என்பதை எல்லோரும் தொழுக வேண்டும். பணக்காரும் தொழுக வேண்டும், ஏழையும் தொழுக வேண்டும்.
நோயாளி கூட முடிந்த அளவு இஷாரா செஞ்சு தொழுக வேண்டும். ஆக தொழுகை என்பதை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நம்முடைய வாழ்க்கையிலே மிக முக்கியமான ஒரு அமலாக வைத்திருக்கின்றான். நம்முடைய அமல்களிலேயே மிக சிறந்தது தொழுகைக்கான நேரத்திலே நாம் தொழுக வேண்டும். தலாவாக தொழுகக்கூடாது. தொழுகை நேரத்திலே தொழுகையை நிறைவேற்ற வேண்டும். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நம்மை முஸ்லீமாக பிறக்க வைத்திருக்கின்றான். அந்த முஸ்லீமுடைய முதல் கடமை தொழுகை. நாளை கியாமத்து நாளை முதல் கேள்வியாக தொழுகை பற்றி தான் கேட்கப்படும். அந்த மனிதனத்தை தொழுகை சரியாக இருந்தால் மற்ற அமல்களை அல்லாஹு தஆலா பார்க்க மாட்டான், கவனிக்க மாட்டான். அந்த தொழுகையின் மூலமாகவே அந்த மனிதன் சொர்க்கத்தை பெறுகிறான் என்று நாம் ஹதீஸிலே அறிகிறோம். ஆக தொ-, தொழுகை என்பது நம்முடைய உயிரை போன்று முக்கியமானது. அந்த தொழுகையை வாழ்க்கையிலே நாம் பின்பற்றி ஈருலகத்திலும் சிறப்பமாக. வாஹிரு தாவா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.